ரெடியா இருக்க? ரெடியா?
சொல்லுங்கண்ணே.
ரைட்டு. மொஹரம் முபாரக் சொல்லுங்க.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் தமிழ்நாடு முழுவதும் சுமார் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாறு வரை ஆயிரத்தி அறுநூறு மாற்று அறுநூறு நபர்களுக்கு மேல பருவகால பணியாளர்கள் தற்காலிகமாக பணிபுரிகின்றனர். இதுல ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுமார் ஒரு வருட காலத்தில் மூன்று மாதங்கள் மட்டுமே வேலைவாய்ப்பு, மூன்று மாத காலமே ஊதியம். மற்ற மாதங்கள்ல பருவகால பணியாளர்களுக்கு ஊதியமெல்லாம் கிடையாது. இதே போன்று கடந்த பத்து வருட காலமாக தற்காலிகமாக பணிபுரிந்து வருகிறார்கள் பருவகால பணியாளர்கள். இந்த பதினாலு முதல் பதினாறு வரை உள்ள மாற்று பருவகால பணியாளர்கள் சுமார் மாற்றுத்திறனாளிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் உள்ளனர். இதுவரை தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்தில் இந்த பதிமூணு முதல் பதினாறு வரை உட்பட்ட பருவகால பணியாளர் முப்பதற்கும் மேற்பட்ட பருவகால பணியாளர்கள் மரணமடைந்துள்ளனர். அதில் ஏழு நபர்கள் மாற்றுத்திறனாளிகள் ஆவார்கள். அனைவரும் சிறுநீரக இழப்பு, நீரிழிவு நோய், இப்படி பல்வேறு வியாதிகளுக்கு உட்பட்டு வருமானத்துடைய இடர்பாடிலே இறந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, பருவகால பணியாளர்களும் இறந்திருக்கிறார்கள். வாழ்வாதாரமே மிகப்பெரிய நாற்பத்தைந்து வயதை கடந்து விட்டனர். இப்பொழுது தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் பருவகால பணியாளர்கள் பணிநிரந்தரம் செய்தால், அதாவது டி பிரிவு சம்பளம் தான் கொடுக்க போறாங்க, இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இது அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சுமை அல்ல. அரசு, தமிழக அரசு, இன்றைய திராவிட அரசு, திராவிட அரசு பல்வேறு அரசாணைகளை மக்களுக்கு சாதகமான, மக்களுக்கு தேவையுடைய, மக்களுக்கு வர வருவாயை ஈட்டக்கூடிய பல்வேறு அரசாணையை வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தி விட்டிருக்குது. உதாரணமாக மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான மாணவிகளுக்கான உரிமை தொகை, படிப்புக்கான நான் முதல்வர் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அரசு பருவகால பணியாளர் வாழ்வாதாரத்தை பார்க்க வேண்டும். கொரோனா காலங்களிலே உணவுத்துறை எந்த அளவுக்கு விவசாயிகளுடைய நெல்லை தான் உயிரை கூட துச்சமென நினைத்து பருவகால பணியாளர்கள் வேலை பார்த்துள்ளனர். அப்படி இருந்து இப்பொழுது நாங்கள் பணி நிரந்தரம் கேட்க நாங்களா கேட்கவில்லை. பணி நிரந்தரத்திற்காக ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாறு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிலுவையில்லா சான்று நாங்கள் பணி நிரந்தரம் செய்ய போறோம், நிலுவையில்லா சான்று கொடுங்கள் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கேட்கப்பட்டு கடந்த இரண்டு வருட காலமாக அந்த பணி நிரந்தரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு வரை பதினாறு வரையும் பணி நிரந்தரம் அந்த நிலுவையில்லா சான்றை பெற்று இதுவரை நிலுவையிலே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி நானூறு மா பருவகால பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதில் சுமார் இருநூத்தி பத்துக்கு மாற்றுத்திறனாளிகள் மேல பயனடைவார்கள். பணி நிரந்தரம் செய்தால் தான் இவருடைய வாழ்வாதாரம் பூர்த்தி அடையும். இல்லை மரணத்தை தவிர, குடும்பத்தோடு மரணத்தை தவிர வேற வழியே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்குது.
பேரு உங்க பேரு?
என்னுடைய பேரு பஹாத் முகமது.